மக்கள் யாவரும் வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். மக்களவைத் தேர்தல் 2024 தயாராவோம், வாக்களிப்போம். வாக்குச்சாவடிகளில் அடையாளச் சான்றாக இந்த ஆவணங்களை பயன்படுத்தலாம். வாக்காளர் அடையாள அட்டை, ஆதார் அட்டை, பான் கார்டு, ஓட்டுநர் உரிமம், பாஸ்போர்ட், பேங்க் மற்றும் போஸ்டல் பாஸ்புக் புகைப்படத்துடன் வழங்கப்பட்டவை, மருத்துவ காப்பீட்டு ஸ்மார்ட் அட்டை, ஸ்மார்ட் கார்டு, ஓய்வூதிய ஆவணம் புகைப்படத்துடன் கூடியது, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை அட்டை, இயலாமைக்கான தனித்துவமான அட்டை, மத்திய மாநில அரசுகள் பொதுத்துறை நிறுவனங்களின் தொழிலாளர்கள் அடையாள அட்டை, மக்களவை சட்டமன்ற உறுப்பினர்களின் அலுவலக அடையாள அட்டை. இதை கொண்டு வாக்குச்சாவடிகளில் அடையாள சான்றாக இந்த ஆவணங்களை பயன்படுத்தலாம். வாக்காளர் அடையாள அட்டை இருந்தாலும் வாக்காளர் பட்டியலில் பெயர் இல்லை என்றால் வாக்களிக்க முடியாது. எனவே உங்கள் பெயர் வாக்காளர் பட்டியலில் உள்ளதா என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். இதற்கு இந்த இணையதள லிங்கை கிளிக் செய்து சரிபார்த்து கொள்ளவும். 5 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் தேர்தலில் அனைவரும் தவறாமல் ஜனநாயக கடமையை செய்ய வேண்டும். https://electronicsearch.eci.gov.in இந்த இணையதளத்தை லிங்க் செய்து சரிபார்த்து கொள்ளலாம். வாக்காளர் அடையாள அட்டை இல்லையா? இல்லாதவர்கள் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஆவணங்களை கொண்டு வாக்களிக்கலாம். தமிழகம் முழுவதும் உச்சகட்ட உஷார் நிலையில் உள்ளது. மாநிலம் முழுவதும் 1,90,000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளார்கள். வாக்குச்சாவடிகள் முழுவதும் போலீசாரின் கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டுள்ளன. துணை இராணுவ படையினரும் கர்நாடகா, ஆந்திரா மற்றும் கேரளா மாநிலத்தைச் சேர்ந்த 10,000 போலீசாரும் இப்பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மக்களே, நம்மளுடைய பணிக்காக இரவும் பகல் பாராமல் ஓய்வின்றி உழைக்கும், சேவை செய்யும் காவல்துறை அதிகாரிகளை தேர்தல் நேரத்தில் அவர்களுக்கு அமர்வதற்கு திண்ணையை கொடுத்து உதவலாம். அவர்களுடைய வேலை பணியில் சிறிது தேநீர் கொடுத்து உதவலாம். அவர்களுடைய தாகத்திற்கு தண்ணீர் கொடுத்து உதவலாம். மனிதம் காப்போம். காவல்துறையினர் நம்மளுடைய நண்பர்கள். காவல்துறையினர் நம்மளுடைய பாதுகாப்பாளர்கள். காவல்துறையினர் நம்மளுடைய கவசம் போன்றவர்கள். அவர்களுடைய உழைப்பு உன்னதமானது. அந்த உழைப்பை போற்றும் வண்ணத்தில் அவர்களுக்கு மனிதம் காப்போம். நன்றி, வணக்கம்.